உயிர்த்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவில் எனக்கு மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, திருவருகை காலம் முதல் ஆண்டு 4ஆம் வாரம் செவ்வாய் 23/12/2025. முதல் வாசகம் மலாக்கி இயல் 3 இறை வாக்கியங்கள் 1 முதல் 4, 4 முதல் 5. எனது தூதன் என்று பொருள்படும் மலாக்கி இறைவாக்கினர் கிமு 500வது ஆண்டளவில் வாழ்ந்திருக்கலாம். இவருடைய இறைவாக்குகள் 3 படிவத்தில், அதாவது இறைவாக்கினர் ஒரு கருத்தை உரைக்க, அதை மக்களோ அர்ச்சகர்களோ மறுக்க, இறுதியில் மீட்பு பற்றி வாக்குறுதி என்று முறையில் அமைகின்றன. இன்றைய வாசகம் ஆண்டவரின் நாள் பற்றியது. இதோ நான் என் தூதனை அனுப்புகிறேன், அவரே எனக்கு முன் வழியை ஆயத்தம் செய்வார். 3:1. இவர்தான் எலியா இறைவாக்கினர். 4:5. புதிய ஏற்பாட்டில் இவ்வாசகம் திருமுழுக்கு யோவானை சுட்டுவதாக மத்தேயு 11:10 கூறுகிறார். ஆண்டவரின் வழியை தயார் செய்யும் முன்னோடிகளில் நாமும் இடம் பெறுவோம். நம் வழிதான், நம்முடைய சொல் செயல்களை கண்டுதான் பிறர் இயேசுவிடம் வரக்கூடும். நான் உண்மையாகவே இயேசுவின் தூதர்கள் என்று சொல்லக்கூடிய வாழ்வு வாழ்கிறோமா? இவர் இயேசுவின் தூதர் என்று பிறர் நம்மை சுட்டி காட்ட முடியுமா? எவ்வளவு பேர் நம்முடைய வாழ்க்கையை கண்டு இயேசுவிடமும் திரு அவையிடமும் வர தயங்குகிறார்கள்? என்றுமே நாம் தடைக்கற்களாய் இருப்போமா? அல்லது வழிகாட்டும் தூதர்களாக வாழ முயல்வோமா? இந்த கிறிஸ்து பிறப்பு விழா மூலம் நம் குடும்பத்தினருக்காவது நாம் வழிகாட்டிகளாக அமைவோமா? அல்லது குருடருக்கு வழிகாட்டும் குருடர்களாகவே இருப்போமா? மத்தேயு 15:14. ஆண்டவர் திடீரென வருவார். 3:1. விழிப்பாயிருங்கள், ஏனெனில் உங்கள் ஆண்டவர் எந்த நாளில் வருவார் என உங்களுக்கு தெரியாது. நீங்கள் நினையாத நேரத்தில் மானிட மகன் வருவார். மத்தேயு 24:42, 44, 25:13, லூக்கா 12:35, 40. எப்போது நாம் தயாராக இருக்க வேண்டும். விவேகமுள்ள 10 கன்னியர் போன்று விளக்குடன் எண்ணெயும் ஏனத்தில் எடுத்துக்கொண்டு தயாராக இருக்க வேண்டும். மத்தேயு 25:1, 13. திருவருகை காலம் நமக்கு எச்சரிக்கை விடுக்கும் காலம். இந்த காலத்திலேயே நம் இதயங்களில், நம்முடைய இல்லங்களில் இறைவன் இயேசு என்றிருந்து வருவதற்கு தடையான அனைத்தையும் அகற்றி அவருக்காகவே வழிமேல் விழி வைத்து காத்திருக்க வேண்டும். நின் கழறுக்களால் நேச பாசம் எத்திரத்தும் வைத்திடேன் என் ஈசனே என்று திருமழிசை ஆழ்வார் போன்று ஜெபம் தவம் வழி இந்நாட்களில் அவர் வரவுக்காக நம்மை நாம் தயார் செய்வோமா? ஆண்டவரே நம்மை புனிதப்படுத்துவார். புடமிடுபவர் வெள்ளியை நெருப்பிலிட்டு சுத்தம் செய்கிறார். சலவைக்காரர் காரமிட்டு துணிகளை வெண்மைப்படுத்துகிறார். 3:2-3. இயேசுவும் துன்பங்கள் வழியாகத்தான் நம்மை தூய்மைப்படுத்துவார். நெருப்பிலிடாத வெள்ளி சுத்தமடையாது, காரமின்றி துணை வெண்மை அடையாது. துன்ப துயரங்கள் வழியின்றி நாம் நம்முடைய பாவங்களிலிருந்து விடுதலை அடைதல் கடினம். எனவே ஒருத்தல்கள் தவ முயற்சிகள் வழி நாமும் நம்முடைய தீய நாட்டங்கள் தீய செயல்களிலிருந்து விடுபட முயற்சிப்போம். இறைவனே நமக்கு அனுப்பும் துன்ப துயரங்களை விரும்பி ஏற்று இவை வழியும் நம்முடைய விடுதலைக்கு தயார் செய்வோம். இறைவனுடைய நீதி சட்டத்தையும் நியமங்களையும் நீதி நெறிகளையும் 4:4 குறையற பின்பற்றுவதால் வரும் வருத்தங்களை மனம் விரும்பி ஏற்போம். அப்போது கிறிஸ்து பிறப்பு விழாவன்று நாம் அளிக்கும் காணிக்கைகளும் ஜெபமும் இறைவனுக்கு ஏற்புடையவனாய் அமையும். 3:4. நொறுங்கிய நெஞ்சத்தை இறைவன் அவமதிப்பதில்லை. திருப்பாடல் 51:17. இரண்டாம் வாசகம் லூக்கா இயல் 1 இறைவாக்கியங்கள் 57 முதல் 66 முடியும். கிறிஸ்து பிறப்புக்கு முன் அவர் முன்னோடியான திருமுழுக்கு யோவானின் பிறப்பு பற்றி இன்றைய வாசகம் கூறுகிறது. இறைவனின் அருள் செயல்படும் முறை இவ்வாசகம் வழி வெளிப்படுகிறது. அக்குழந்தை ஆண்டவருடைய கைவன்மையை பெற்றிருக்கிறது. 1:60. கடவுளால் ஆகாதது ஒன்றுமில்லை. எலிசபெத் கருவுற இயலாதவராக இருந்தார். சக்கரியாவும் எலிசபெத்தும் பிள்ளை பேற்றை எதிர்பார்க்க முடியாத முதுமை பருவத்தை எட்டிவிட்டனர். 1:7. எனினும் வயது முதிர்ந்த ஆபிரகாமுக்கும் சாராளுக்கும் மகப்பேறு அளித்த கடவுள் செய்வதற்கு அரிதான காரியம் உண்டோ? தொடக்க நூல் 18:14. ஆறுகளை அவர் பாலை நிலமாக்கினார், நீரோடைகளை அவர் வறண்ட தரையாக்கினார். பாலை நிலத்தையோ நீர் தடாகமாக மாற்றினார், வறண்ட நிலத்தை நீரூற்றாக்கினார். திருப்பாடல் 107:33-35. ஆம், அதே இறைவன் வறண்ட நிலை கொத்திருந்த எலிசபெத்தின் மலட்டு தன்மையை நீரூற்றன்ன பிள்ளை பேற்றுக்கு ஏற்றதாக மாற்றுகிறார்.
கருவுற இயலாதவர் மகப்பேறு பெறுகிறார். என்னே ஆண்டவரின் வல்லமை, என்னே தம் அடியார் மேல் ஆண்டவருக்குள்ள இரக்கம். 1:58. ஆண்டவரின் இவ்வல்லமை நம்மிலும் செயலாற்றுகிறது. உலகம் ஒரு பொருட்டாக கருதுபவற்றை அழித்துவிட அது தாழ்ந்ததாக கருதுபவற்றை கடவுள் தேர்ந்தெடுத்தார். அவர் செயலால் தான் நாம் கிறிஸ்துவுடன் இணைக்கப்பட்டிருக்கிறோம். 1 கொரிந்தியர் 1:29-30 என்பதை உணர்ந்து கடவுளின் வல்லமை நமது தகுதியற்ற நிலையில் செயல்படுவதற்காக நன்றி கூறுவோம். அவ்வல்லமை மேலும் நம்மில் செயல்பட நம்பிக்கையோடு வேண்டுவோம். இறைவனால் ஆகாதது ஒன்றுமில்லை. இன்பம் பெருக்கி இருளகற்றி எஞ்ஞான்றும் துன்பம் தொடர்பவனுக்கும் சோதியானவன் அவனல்லவா என்று திருவாசகம் போல் உரைப்போம். யோவான் என்று அவரை அழைக்க வேண்டும். தகப்பன் அல்லது மூதாதையர் பெயரை மக்களுக்கிடுவது யூதரின் வழக்கம். எனினும் தாயும் சரி தகப்பனும் சரி தாங்கள் பெற்றெடுத்த குழந்தைக்கு யோவான் என்றே பெயர் சூட்டுகின்றனர். கிரேக்க மொழியில் யோகனான் என்ற சொல்லுக்கு, யோகன்னன் என்ற சொல்லுக்கு ஆண்டவர் அருள் பாலித்தார், ஆண்டவர் தயவு கூர்ந்தார் என்பது பொருள். ஆண்டவரின் இரக்கத்தால் பிறந்த குழந்தைக்கு இப்பெயரை தவிர சிறந்த பெயர் வேறேது? இறைவனால் அளிக்கப்பட்ட மற்ற பெயர்கள் போன்று தொடக்க நூல் 14:11 இஸ்மாயில் இன்னல் கண்டு இறைவன் இறங்கினார். எசாயா 7:14 எம்மானுவேல் கடவுள் நம்மோடு. இங்கும் மீட்பின் வரலாற்றின் துவக்கத்தை சுட்டும் முறையில் இறைவனின் பரிவிரக்கம் இப்பெயர் வழி வெளிப்படுகிறது. ஒரு வகையிலே நாம் அனைவரும் இப்பெயருக்கு உரிமையாளர் ஆவோம். ஏனெனில் கடவுளின் அருள்பாலின்றி நாம் உருவெடுத்திருப்போமா? யோவானுக்காக நன்றி செலுத்துவோம். இறைவனிடமிருந்து நாம் பெற்ற அருள் பாலிப்புக்காக நன்றி கூறுவோம். நம்முடைய பெயர்களுக்கு ஏற்ற பொருளுள்ள வாழ்வை நாம் நடத்துகிறோமா? சக்காரியாவின் நா கட்ட விழுந்தது. இறை பிரசன்னத்துக்கு முன் மனிதர் அடிமையாய் இருத்தல் வேண்டும். இறை திட்டத்திற்கு மனிதர் அமைந்து நடக்க வேண்டும். இறை கட்டளைக்கு மனிதர் பணிந்து நடக்க வேண்டும். இறை வெளிப்பாட்டுக்கு மனிதர் தலை குனிய வேண்டும், தாழ்ந்து போக வேண்டும். இதுவே சகாரியா பேசும் தன்மை இழந்ததன் பொருள். ஆம், இறைவனின் திருவுளம் எதுவானாலும் நாம் அதை அடக்கமாக தாட்சியோடும் மௌனத்தோடும் ஏற்றுக்கொள்ளுதலே நம்பிக்கை வாழ்வு. இறைவனின் திருவிளையாடல்கள் மனித அறிவுக்கு அப்பாற்பட்டன. இறைவனின் திருச்சித்தம் நமது பாக்கியம் என்ற முறையிலே பொறுமை காப்போம், அமைதியாயிருப்போம், விடுதலை கிட்டும். பொறுத்தார் பூமி ஆழ்வார். இறைவனுக்கேற்ற காலம் வரும்போது நமது நாவையும் அவர் கட்டவிழ்ப்பார் என்பது திண்ணம். சக்காரியா போன்று அப்போது இறைவனை வாழ்த்தி போற்றுவோம். மௌனமாய் இருக்க கற்றுக்கொள்ளும் போது தான் மகிழ்ந்து பண்ணிசைக்கவும் கற்றுக்கொள்ள முடியும். ஆண்டவர் இயேசு நம்மை நிறைவாக இந்த நாளில் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.